Lakshmi farms YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்ம சேனலில் வந்து பார்த்தோம்னா இன்றைக்கி ஒரு டாப் குவாலிட்டியில் ஒரு ஜெர்சி மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. மாட்டை வந்து மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. சூப்பர் குவாலிட்டியான மாடு, இவ்வளோ பெரிய மடி செட்டில், அது இந்த விலையில் வந்து பார்த்தோம்னா மாடு கிடைக்கவே கிடைக்காதுங்க. வாங்க மாட்டோட டீட்டெயில்ஸ் பற்றி பார்த்துடலாம். நம்ம இப்போ பார்த்துருக்கக்கூடிய இந்த மாட்டை பற்றி சொல்லணும்னா மூன்றாம் ஈத்து மாடு. மாடு வந்து கன்றுன்றதுக்கு வந்து பார்த்தோம்னா இன்னும் ரெண்டு மூணு நாள் தான் டைம் இருக்கிறதா சொல்லி விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. மாடு வந்து பார்த்தோம்னா இரண்டாம் ஈத்துக்கு இருபது லிட்டர் கறந்த மாடு. இந்த மூன்றாம் ஈத்துக்கும் வந்து பார்த்தோம்னா அதே கறவை திறன் வந்து எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி தான் விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. சுழி சுத்தம் கொண்ட மாடு தான், மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு தான். ஜெர்சி மாடுன்றதுனால எல்லா கிளைமேட் கண்டிஷனுக்கும் ஈஸியாக அடாப்ட் ஆகிக்கும். குழந்தைங்கள், பெண்கள், பெரியவங்கன்னு சொல்லி யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம். கறவை கறந்துக்கலாம். கறவைக்கு வந்து காலணைக்கு தேவையில்லை. மாட்டோட மடி வளத்தை பாருங்கள், எவ்வளோ மடி எடுத்திருக்கு, எவ்வளோ காம்பு கேப்பில் வந்து பார்த்தோம்னா இருக்குது அப்படின்னு சொல்லி பாருங்கள். எந்த ஒரு குறையும் சொல்ல முடியாது. சூப்பரான மாடு, நல்ல பொம்மை மாதிரி வச்சு வீட்டில் வச்சு கறந்துக்கலாம். கறவை திறனுக்கும் வந்து பார்த்தோம்னா குறை சொல்ல முடியாது. இருபது லிட்டர் கறவைக்கு வந்து பார்த்தோம்னா தாராளமாக கொடுக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஜெர்சி மாடாக இருக்கிறதுனால பாலில் ஃபேட் கண்டென்ட், எஸ்என்எஃப் கண்டென்ட்டுக்கும் வந்து பார்த்தோம்னா எந்த ஒரு குறையும் இருக்காது. லிட்டர் நாற்பது ரூபா நாற்பது ரூபா இருக்கும். ஒரு நாளைக்கு வந்து எட்நூறுரூபா பக்கமாக பால் ஊற்றிடலாம் அப்படின்னு சொல்லி தான் விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி மாடுலாம் வந்து பார்த்தோம்னா கிடைக்கிறதே ரொம்ப ரேருங்க. வருஷத்தில் ஒரு தடவை, வருஷத்தில் ரெண்டு தடவை தான் வந்து பார்த்தோம்னா நம்ம வீடியோவே இது மாதிரி கிடைக்கும். நம்ம சேனலில் வந்து பார்த்தோம்னா இன்றைக்கி அப்படி ஒரு மாட்டாக தான் இந்த மாடு வந்து பார்த்தோம்னா விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த மாடு விற்பனைக்கு எங்கேருந்து வந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா கோயம்புத்தூர் மாவட்டம் பொள்ளாச்சியிலேருந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டோம்னா ரூபாய் எழுபத்தி ஐந்தாயிரம் வந்து சொல்கிறாங்க. எழுபத்தி ஐந்தாயிரம்ன்றது வந்து பார்த்தோம்னா ஃபிக்ஸட் ரேட்டு கிடையாது, ஏதோ கொஞ்சம் அனுசரித்து தரலாம் அப்படின்னு சொல்லி தான் நம்ம விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாடு வந்து ஆல் ஓவர் தமிழ்நாடு எங்கே கேட்டாலும் டெலிவரி பண்ணி தரலாம் அப்படின்னு சொல்லி தான் விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. இந்த மாடு உங்களுக்கு பிடிச்சிருக்கக்கூடிய பட்சத்தில் டிஸ்பிளேல தெரிகிற நம்பருக்கு வந்து கால் பண்ணி பேசுங்க. விற்பனைக்கு எங்கேருந்து வந்திருக்குன்னா கோயம்புத்தூர் மாவட்டம் பொள்ளாச்சியில இருந்து அண்ணன் மணிகண்டன் இருந்தால் இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. மாடு வந்து ஆல் ஓவர் தமிழ்நாடு, கேரளான்னு சொல்லி எங்கே கேட்டாலும் டெலிவரி பண்ணி தரலாம் அப்படின்னு சொல்லியும் சொல்கிறாங்க. மூன்றாம் ஈத்து மாடு, இருபது லிட்டர் கறவை திறன் கொண்ட மாடு, நல்ல மடி செட்டில் இருக்குது, சூப்பர் குவாலிட்டியான மாடு. மாடு வந்து கிடைக்கவே கிடைக்காது, மிஸ் பண்ணிடாதீங்க. மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா இது போல் இன்னொரு மாட்டை வந்து பார்த்தோம்னா நம்மளால் தேடி அலைய முடியாது. மாடு வாங்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறவங்க எங்கேயும் சுற்றி அலைய வேணாம். நம்ம லக்ஷ்மி ஃபார்ம்ஸ் யூடியூப் சேனலில் போடக்கூடிய மாடுகளை மட்டும் பாருங்கள், ரெகுலராக பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு வாரத்துக்குள்ளேயே வந்து பார்த்தோன்னா மாடு வந்து பிடிச்சிரும். உங்களுக்கு பிடிச்ச மாட்டை வந்து நம்ம விற்பனையாளர்கிட்ட கால் பண்ணி கேட்டு வாங்கிக்கலாம். இருந்தாலும் நேரில் ஒரு தடவை போய் செக் பண்ணி பார்த்து கூட வாங்கிக்கோங்க. சூப்பரான மாடு, மிஸ் பண்ணிடாதீங்க. ரொம்பவும் கம்மியான விலை தான் வந்து சொல்லியிருக்காங்க. இதை விட கம்மியான ரேட்டுக்கு வந்து போன்ற உங்களுடைய கால்நடைகளும் விற்பனைக்கு இருக்கும் பட்சத்தில் வந்து பார்த்தோம்னா லக்ஷ்மி ஃபார்ம்ஸ் யூடியூப் சேனலை வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். மேலும் அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோ பதிவில் சந்திப்போம். நன்றி.